ஏன்னா குறைந்த காலகட்டத்துக்கெல்லாம் ஒரு ஐந்தாறு வருடமாக தான் இந்த வெத்தலை செடி வீட்டில் வைக்கிறது.
ഇത് തിരിച്ച് കംപ്ലീറ്റ് ആയിട്ട് കർട്ടൻ പോലെ ആയിരുന്നു.
வெத்தலை செடினா மகாலட்சுமி அப்படின்னு ஒரு கான்செப்ட் வச்சுட்டு வச்சுருக்காங்க.
അപ്പോൾ ഇതിന്റെ എങ്ങനെയാണ് ഇത് ഫിറ്റ് ചെയ്തിരിക്കുന്നത് എന്നുള്ളത്, ഇതിന്റെ സ്ട്രക്ചർ ഞാൻ ഇതിന്റെ ബാക്ക്
அது நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிற இடத்துல அது வர்றதில்ல. அது கொஞ்சம் வெளியில இருந்து அதை கொஞ்சம் பராமரிப்பு பண்ணி இவங்க பண்ணும் பொழுது வா வீட்டுக்கு முன்னாடி கொடி அது ஒரு கம்பியோ ஒரு கயிறோ கட்டி அதில் படர விட்டுருப்பாங்க. அந்த அள அந்த செடி வளர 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 அந்த வீட்டில் பிரச்சனைகள். எந்த வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி கொடி ஒரு கயிறு கட்டி மணி பிளான்ட்டை போட்டு விட்டுருப்பாங்க. அது அப்படியே படர்ந்து இருக்கும். ஆனால் அங்கே போனீங்கன்னா மணி இருக்காது. அங்கே அந்த மணி பிளான்ட் அங்கே அதிகம் வளர வளர இங்கே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு பிரச்சனை வந்திருக்கும். ஏன்னா இது வந்து
ஆனா மணி பிளான்ட்ட வந்து வாஸ்துக்காக தான் வளர்க்குறோம்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்களே மேம், அத
அதான் நிறைய பேர் சொல்றாங்க. வாஸ்துங்கிறது என்னன்னு தெரியாத சொல்லிட்டு இருக்காங்க. மணி பிளான்ட்ல வாஸ்து கிடையாது. வாஸ்துக்காக மணி பிளான்ட் வச்சாக்க மணி வந்துராது. இந்த கான்செப்டே தவறு. நல்லா செக் பண்ணி பார்த்துக்கிட்டோம். எந்த வீட்லலாம் அந்த மாதிரி கொடி ஒரு கயிறு கட்டி மணி பிளான்ட் அதிகமாக வளர விட்டுருக்காங்களோ ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், அந்த வீட்டில் வந்து கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. எப்போதும் அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை பூசல்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்கும்.